வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ. ஸ்வர்ணராஜ், பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் சர்வன்ட்ஸுக்கு த தமிழ்நாடு லீவ் ரூல்ஸ் அப்படின்னு தனியாக லீவுக்குன்னே ரூல்ஸை வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதில் என்னவெல்லாம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரியான லீவுகளுக்கு அவர் எலிஜிபிலிட்டி ஆவார், அவருக்கு என்னென்ன லீவெல்லாம் கிரெடிட்டில் கொடுக்கணும், எந்த மாதிரி சுச்சுவேஷனில் லீவை சாங்ஷன் பண்ணணும், அதுக்கு என்னென்ன கண்டிஷன்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி அந்த லீவ் ரூல்ஸில் சொல்லியிருப்பாங்க. அதில் ஏர்ன் லீவை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு எப்போல்லாம் ஏர்ன் லீவ் வந்து கிரெடிட்டில் கொடுக்கணும், அப்புறம் எப்போல்லாம் அதிலிருந்து அவர் லீவை அவைல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி unearned leave on medical certificate, மருத்துவ விடுப்புன்னு நம்ம சொல்லுவோம், அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. எந்த காலகட்டம் வரைக்கும் சர்வீஸ் பண்ணியிருந்தால் அவங்களுக்கு எத்தனை நாள் மருத்துவ விடுப்புக்கு எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு டேபிள் போட்டு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் unearned leave on private affairs, அரை சம்பள விடுப்புன்னு சொல்லியிருப்போம், அதை பற்றியும் சொல்லியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராடினரி லீவ் அப்படின்னு ஒரு லீவை ப்ரெஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. இப்போ அதை ஏன் அந்த மாதிரி ஒரு லீவை ப்ரெஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு ஏன் லீவ் எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். அதாவது அவருடைய கிரெடிட்டில் ஏர்ன் லீவ் இல்லாமல் இருக்கலாம். அதே மாதிரி மருத்துவ விடுப்பு ஹெட்லேயும் அவருக்கு லீவு இல்லாமல் இருக்கலாம். அன்ஏர்ன்டு லீவ் ஆன் ப்ரைவேட் அஃபேர்ஸும் எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அவர் ஒரு 10 நாள் ஆஃபீஸ் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொன்னால், 10 நாள் அந்த ஆப்சண்ட்டில் இருக்கும்போது அந்த பீரியடை என்னவா முறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த எக்ஸ்ட்ராடினரி லீவ் அப்படிங்கிற ஒரு ப்ரொவிஷனை வச்சிருக்கிறாங்க. இப்போ ஏர்ன் லீவ் கிரெடிட்டில் இல்லை, மருத்துவ விடுப்பு எடுக்க முடியாது, அன்ஏர்ன்டு லீவ் ஆன் ப்ரைவேட் அஃபேர்ஸும் அவைல் பண்ண முடியாதுன்னு சொன்னால், ஒருத்தர் 10 நாள் ஆப்சண்ட்டாக இருக்காருன்னு சொன்னால் அவர் இந்த எக்ஸ்ட்ராடினரி லீவுக்கு அப்ளை பண்ணி அந்த எக்ஸ்ட்ராடினரி லீவாக சாங்ஷன் ஆர்டர் வாங்கி வச்சுக்கலாம். அதுக்காக தான் அது அந்த ஆப்சன்ட் பீரியடு ரெகுலேட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டா அது சர்வீஸ் பீரியடா லீவ் பீரியடா என்ன பீரியடுன்னு தெரியாமல் போயிடும். அதை வந்து ஒரு லீவாக முறைப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக தான் எக்ஸ்ட்ராடினரி லீவ் அப்படின்னு ஒரு ப்ரொவிஷனை வச்சுருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த எக்ஸ்ட்ராடினரி லீவ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவோம்னா லாஸ் ஆஃப் பே லீவ் அப்படின்னு சொல்லுவோம், LLP அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அந்த லீவில் போகிறார் ஒருத்தர் அப்படின்னு சொன்னால் அதன் மூலம் என்னென்ன பாதிப்புகள்லாம் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு வரும் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா?
முதல்ல இந்த லாஸ் ஆஃப் பே லீவில் போகிறவங்களுக்கு, அதாவது எக்ஸ்ட்ராடினரி லீவில் போகிறவங்களுக்கு சம்பளம் கிடைக்காது. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ ஒருத்தர் ஒரு மாதத்தில் 10 நாள் இந்த லாஸ் ஆஃப் பே லீவில் போயிட்டாருன்னு சொன்னால் அவருக்கு அந்த 10 நாளைக்கு சம்பளம் கிடைக்காது. இப்போ 30 நாளைக்கு என்ன சம்பளம் வாங்குவாரோ அதில் 1/3 வந்து அவருக்கு கிடைக்காது. இதன் மூலம் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதத்தில் அவருக்கு கண்டிப்பாக ஃபினான்சியல் கிரிசிஸ் வரும். இது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அடுத்ததாக ப்ரொபேஷனர். ஒரு ப்ரொபேஷனர் அவருடைய ப்ரொபேஷன் பீரியடில் இந்த லாஸ் ஆஃப் பே லீவ் எடுக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவருடைய ப்ரொபேஷன் பீரியடு தள்ளி போகும். இப்போ ப்ரொபேஷன் பீரியடு 2 வருஷம் அப்படின்னு சொன்னால் ஒரு 20 நாள் லாஸ் ஆஃப் பே லீவ் எடுத்துட்டாருன்னு சொன்னால் அந்த 2 வருஷம் தாண்டி 20 நாள் வரைக்கும் அவருடைய ப்ரொபேஷன் பீரியட் எக்ஸ்டெண்ட் ஆகும். இது அவர் வந்து பார்த்துக்கணும். அடுத்ததான் இன்க்ரிமெண்ட் டேட்டு நமக்கு தள்ளி போகும். ஒரு வருஷத்தில் நம்ம வந்து ஒரு 10 நாள் loss of pay leave avail பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அந்த 1ஆம் தேதி கிடைக்க வேண்டிய அந்த இன்க்ரிமெண்ட், அதாவது ஜனவரி 1ஆம் தேதி இன்க்ரிமெண்ட் சாங்ஷன் பண்ணுவாங்க. சிலருக்கு ஏப்ரல் 1ஆம் தேதியாக இருக்கும், சிலருக்கு ஜூலை 1ஆம் தேதியாக இருக்கும், சிலருக்கு வந்து அக்டோபர் 1ஆம் தேதியாக இருக்கும். இப்படி 4 குவார்ட்டர் வச்சுருப்பாங்க. ஒருத்தர் 10 நாள் லாஸ் ஆஃப் பே லீவில் போயிட்டார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து ஜனவரி 1ஆம் தேதி கொடுக்க வேண்டிய அந்த இன்க்ரிமெண்ட்டை மானிட்டரி பெனிஃபிட் எப்போ கிடைக்கும் அப்படின்னா 11ஆம் தேதி தான் கிடைக்கும். ஏன்னா 10 நாள் லாஸ் ஆஃப் பே லீவ் போட்டிருக்கிறார் அப்படிங்கிறனால அவருடைய இன்க்ரிமெண்ட்டு டேட்டு வந்து 1ஆம் தேதிக்கு பதிலாக 11ஆம் தேதியாக மாறிடும். அப்போ அந்த 10 நாளைக்கான அந்த இன்க்ரிமெண்ட்டுக்கான மானிட்டரி பெனிஃபிட் அவருக்கு தள்ளி தான் போகும், 10 நாளைக்கு கிடைக்காது. இது தெரிஞ்சுக்கணும் ஒன்று. அடுத்தது ஒருத்தர் ஒரு வருஷத்தில் 3 மாதத்துக்கு மேலே லாஸ் ஆஃப் பே லீவில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டினுடைய குவார்ட்டரே தள்ளி போயிடும். ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு அவருடைய நார்மல் இன்க்ரிமெண்ட் டேட்டாக இருந்து அவர் வந்து ஒரு வருஷத்தில் 3 மாதத்துக்கு மேலே இந்த லாஸ் ஆஃப் பே லீவில் இருந்துட்டார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு அவருடைய ஆனுவல் இன்க்ரிமெண்ட் டேட்டு மாறி போயிடும். இதன் மூலம் என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அந்த 3 மாதத்துக்கு கிடைக்க வேண்டிய அந்த இன்க்ரிமெண்ட்டுக்கான பண பலன்கள் வந்து கிடைக்காமையே போயிடும். இது என்டையர் சர்வீஸ் வரைக்கும் தள்ளி போகும். ஒரு தடவை குவார்டர் மாறிச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்து அதே குவார்ட்டரில் தான் நம்ம இருப்போமே தவிர மறுபடியும் திருப்பி இதே குவார்ட்டருக்கு வர முடியாது. ஒன்று. அடுத்தது நம்மளுடைய ஜூனியர் வந்து அதே ஜனவரி 1ஆம் தேதிக்கு அவருடைய இன்க்ரிமெண்ட்டை வாங்கிடுவார். இப்போ நம்ம லாஸ் ஆஃப் பே லீவில் இருந்ததுனால 3 மாதம் இருந்ததுனால நம்மளுடைய இன்க்ரிமெண்ட் டேட் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு மாறிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஜூனியர்கள் வந்து நம்மளுடைய ஜனவரி 1ஆம் தேதி இன்க்ரிமெண்ட் வாங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு எந்த மாற்றமும் இருக்காது. அப்போ அவங்க ஆஸ் யூஸ்வல் அவங்களுடைய ரெகுலர் இன்க்ரிமெண்ட் டேட்டான ஜனவரி 1ஆம் தேதியே இன்க்ரிமெண்ட்டை வாங்கிடுவாங்க. நம்ம 3 மாதம் லாஸ் ஆஃப் பே லீவில் இருந்ததுனால நம்மளுடைய இன்க்ரிமெண்ட் டேட் வந்து ஏப்ரலுக்கு போயிடும். அப்போ நம்மளுடைய ஜூனியர் எல்லாமே நம்மளை காட்டிலும் 3 மாதத்துக்கு முன்னாடி அதிக சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ஜூனியர் கெட்டிங் மோர் பே கான்செப்டில் வாங்கிக்கலாமா அப்படின்னா இந்த நேர்வுக்கு அது பொருந்தாது. நம்ம ஜூனியர் வந்து நம்மளை காட்டிலும் கூடுதலாக 3 மாதத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டு இருப்பாங்க. இப்போ இது ஒரு மன ரீதியான பாதிப்பாக நம்மளுக்கு இருக்கும். அடுத்ததை பார்த்தோம்னா செலெக்ஷன் கிரேடு வாங்குறவங்களுக்கோ ஸ்பெஷல் கிரேடு வாங்குறவங்களுக்கோ லாஸ் ஆஃப் பே லீவில் இருந்த பீரியட் எல்லாமே தள்ளி போகும். ஒருத்தர் ஒரு போஸ்டில் 10 வருஷம் வேலை பார்த்துருந்தா அவருக்கு வந்து செலெக்ஷன் கிரேடு கொடுப்போம். இப்போ அந்த 10 வருஷ பீரியடில் ஒருத்தர் வந்து ஒரு 3 மாதம் லாஸ் ஆஃப் பே லீவில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து அந்த 10 ஆண்டு முடிவு ப்ளஸ் இந்த 3 மாதமும் தள்ளி போகும். அப்போ 10 வருஷம் 3 மாதத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து அந்த செலெக்ஷன் கிரேடு கொடுப்பாங்க. அப்படி அந்த 10 வருஷம் 3 மாதம் கழித்து அவருக்கு வந்து அந்த செலெக்ஷன் கிரேடு வருது அப்படின்னு சொன்னால் அந்த தேதியில் தான் அவருக்கு அந்த செலெக்ஷன் கிரேடுக்கான பேவை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ ஆக்சுவலாக நமக்கு எப்போ கிடச்சிருக்கணும், இந்த லாஸ் ஆஃப் பே லீவ் 3 மாதத்துக்கு லாஸ் ஆஃப் பே லீவில் போனோம் இல்லைங்களா, அது போகாமல் இருந்திருந்தால் 3 மாதத்துக்கு முன்னாடியே நம்மளுக்கு வந்து செலெக்ஷன் கிரேடு கொடுத்துருப்பாங்க, அதுக்கான பே ஃபிக்சேஷன் கிடச்சிருக்கும். இப்போ லாஸ் ஆஃப் பே லீவ் 3 மாதத்தில் நம்ம போனதுனால நம்மளுக்கு அந்த 10 வருஷம் 3 மாதம் கழித்து தான் நம்மளுக்கு வந்து அந்த செலெக்ஷன் கிரேடுக்கான பே ஃபிக்சேஷன் போடுறாங்கன்னு சொன்னால் அப்போ அந்த 3 மாதத்துக்கு நம்மளுக்கு அதற்கான இழப்பு கண்டினியூவாக இருக்கும், குமுலேட்டிவாக நமக்கு அந்த லாஸ் இருக்கும். அதே மாதிரி ஸ்பெஷல் கிரேடுக்கும் அந்த மாதிரி லாஸ் ஆஃப் பே லீவில் போனோம்னா அதுவும் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது அடுத்தது ஏர்ன் லீவில் நம்மளுக்கு குறைவு எப்படின்னு சொன்னால் 6 மாதத்துக்கு ஒருக்கா நம்மளுடைய ஏர்ன் லீவ் அக்கௌண்ட்டில் வந்து அட்வான்ஸ் கிரெடிட் 15 நாள் கொடுத்துட்றாங்க. இப்போ சுப்பீரியர் சர்வீஸ்னு வச்சுக்குவோம், அப்ரூவ்டு ப்ரொபேஷனருக்கு நம்ம கணக்கில் வச்சுக்கிட்டு பேசுவோம். இப்போ ஒருத்தருக்கு ஜனவரி 1ஆம் தேதியே அடுத்த 6 மாதத்துக்கான ஏர்ன் லீவுக்கு அட்வான்ஸ் கிரெடிட் 15 நாள் கொடுத்துட்றாங்க. இப்போ ஜனவரி 1ஆம் தேதி 15 நாள் அவருடைய கிரெடிட்டில் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த ஜனவரி மாதத்துலேருந்து அந்த ஜூன் மாதத்துக்குள்ளே ஒருத்தர் வந்து 10 நாள் லாஸ் ஆஃப் பே லீவில் போயிடுறார் அப்படின்னு சொன்னால் ஜூலை மாதம் அவருக்கு வந்து அட்வான்ஸ் கிரெடிட் இன்னொரு 15 நாள் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு இப்போ ஏற்கனவே ஜனவரி 15 கொடுத்தது ஒரு 15 நாள் அவருடைய கிரெடிட்டில் இருக்கும், ஜூலையில் ஒரு 15 நாள் கொடுக்குறாங்க. அப்போ மொத்தம் 30 நாள் அவருடைய கிரெடிட்டில் இருக்கும். இப்போ இந்த ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் அவர் 10 நாள் லாஸ் ஆஃப் பே லீவில் இருந்திருந்தார் அப்படின்னு சொன்னால் அவருடைய அக்கௌண்ட்லேருந்து ஒரு நாளை கழிப்பாங்க. ஏன்னா ஒருத்தர் 10 நாள் லாஸ் ஆஃப் பே லீவில் போகிறாருன்னு சொன்னால் அவருக்கு ஒரு நாள் இஎல்ல வந்து கட் பண்ணணும் அப்படின்னு ரூலில் சொல்லியிருப்பாங்க. அப்போ அவருடைய இஎல் அக்கௌண்ட்லேருந்து ஒரு நாள் கழிவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதுவும் நமக்கு வந்து மானிட்டரி லாஸ் தான். அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா ப்ரொமோஷன் பாதிக்கிற அளவுக்கும் கூட இந்த லாஸ் ஆஃப் பே லீவு காரணமாக அமையும். அது எப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட்லேருந்து ஒருத்தர் சூப்பரண்டாக ப்ரொமோட் ஆகணும். இப்போ அதுக்கு வந்து சர்வீஸ் கண்டிஷன் என்ன மாதிரி வச்சுருக்காங்கன்னு சொன்னால், ஒருத்தர் 3 வருஷம் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துருக்கணும் அப்படின்னு சர்வீஸ் குவாலிஃபிகேஷன் 3 வருஷம் அப்படின்னு ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், அந்த 3 வருஷ பீரியடில் ஒருத்தர் 2 மாதம் loss of pay leave avail பண்ணியிருக்கார் அப்படின்னு சொன்னால், அந்த ரெக்கமெண்டிங் அத்தாரிட்டி அதை வந்து குவாலிஃபைங் சர்வீஸாக இல்லாமல் கருதுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஒருத்தர் 3 வருஷம் சர்வீஸ் கரெக்டாக போட்டிருக்கார் அப்படின்னு சொன்னால், இந்த 2 மாதம் அவர் வந்து லாஸ் ஆஃப் பே லீவ் போட்டிருந்தாருன்னு சொன்னால், அந்த 3 வருஷத்துலேருந்து இந்த 2 மாதத்தை கழிவு பண்ணிடுவாங்க. அப்போ அவர் 3 வருஷம் சர்வீஸை போடலை அப்படின்னு சொல்லி not recommended அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். இதையும் வந்து நம்ம கருத்தில் வச்சுக்கணும். அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய ரெப்புடேஷன், ஆனுவல் கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட்னு ஒன்று எழுதுவாங்க. பி கிரேடு ஏ கிரேடு ஆஃபீஸர்ஸ்க்கு ஏசிஆர்னு சொல்லக்கூடிய ஆனுவல் கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட் வந்து எழுதுகிறாங்க. அதில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதிரி லாஸ் ஆஃப் பே லீவ் அதிகமாக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய எஸ்ஆரில் அது என்ட்ரி ஆகிருக்கும். ஒரு சில நேரங்களில் வந்து இந்த ஏசிஆர் ஆனுவல் கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட்டை எழுதும்போது சில ஆஃபீஸர்ஸ் அவங்களுடைய எஸ்ஆரை வாங்கி பார்ப்பாங்க. இவர் வந்து எத்தனை நாள் லீவ்ல எல்லாம் இருந்திருக்கார், அடிக்கடி லீவில் போகிறவரா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கணக்கெடுத்து சில நேரங்களில் அவங்களுடைய ரிமார்க்ஸில் எழுதுவாங்க, ஹெபிச்சுவல் லீவில் இருக்கக்கூடியவர், ஹெபிச்சுவல் ஆப்சன்டி, அல்லது தொடர்ச்சியாக இவர் வந்து விடுப்பில் இருக்கக்கூடியவர், டெடிகேஷன் கிடையாது, டியூட்டியில் டெடிகேஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி அட்வர்ஸ் ரிமார்க்ஸ் எழுதிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து நம்ம அப்பீல் கொடுத்தால் கூட நமக்கு சாதகமாக வராது. ஏன்னு சொன்னால் ரெக்கார்டு தான் பேசும். ஏன்னா எஸ்ஆர் எடுத்து பார்ப்பாங்க, நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக லீவில் போயிருக்கிறோம், இந்த லாஸ் ஆஃப் பே லீவ் மட்டும் அல்லாமல் மற்ற லீவ் எடுத்திருந்தாலும் கூட இந்த லாஸ் ஆஃப் பே லீவை வந்து ஹைலைட் பண்ணி அவங்க எழுதுனாங்கன்னு சொன்னால் நம்ம அதுக்கு அப்பீல் கொடுத்தால் கூட நம்மளுக்கு சாதகமான ஆர்டர் வாங்க முடியாது. அது வந்து நம்மளுடைய ப்ரொமோஷனை பாதிக்கும். அதனால் நம்ம லீவில் போகிறோம் அப்படிங்கிறது எசென்சியல் ரீசன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் லீவில் போகிறது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கும்.
ஆனால் தேவையில்லாத நேரங்களில் சில சைடு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதை பார்க்கறதுக்காக நம்ம வந்து லீவை போடுவோம், அல்லது வேறு சில காரணங்கள் இருக்கலாம். அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் லீவில் போகிறத கூடுமானவரை நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ரிட்டையர்மெண்ட் அப்போ நமக்கான பண பணல்களில் வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? நன்றி, வணக்கம்.